Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe idli, dosa, chapati, roti, uttapam, puri, pongal, மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான சுவையான சைடிஷ் recipe பார்க்க போகிறோங்க. குக்கரில் 4 விசிலுங்க. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சைடிஷ் recipe யை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா 2-3 வாட்டி சுத்தமாக அலசிட்டு சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் 3 பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. இதில் ஒரு மீடியம் சைஸ் கேரட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் காரத்துக்கு 5 பச்சை மிளகாய், ஒரு 5-6 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக குட்டி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் சேர்த்து இந்த சைடு செய்யும்போது நல்லா சுவையாக இருக்கும். தூள் பெருங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் இது தாளிக்கும் போது சேர்த்துக்குங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி இல்லைன்னா அதுக்கு பதில் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இது தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. கல் உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ இந்த காய்கறிலாம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ 300 ml தண்ணி சேர்க்குறேன். 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஆப்ஷன் தான், வேணா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நெய் இல்லைன்னா அதுக்கு பதில் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த நெய் சேர்த்து வேக வைக்கும்போது பருப்பு காய்கறிலாம் நல்லா சீக்கிரம் வெந்து வரும், நல்லா வாசமாகவும் இருக்குங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் விட்டுடலாங்க. 4 விசில்லே பருப்பு காய்கறி எல்லாமே நல்லா குழைவாக வெந்துருங்க. இப்போ 4 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். இது சூடாக இருக்கும்போதே பருப்பு சட்டியில் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த டைமில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்து இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச சாம்பாரோட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க, சாம்பார் கட்டியாக இருந்ததுனால.
இப்போ நம்ம தாளிப்பு கலவையை சாம்பாரோட சேர்த்து உப்பு காரெலாம் செக் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் ஸ்டவ் ஆன் பண்ணி கொதிக்க விடலாங்க. இப்போ சாம்பார் ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை வாசனைக்கு சேர்த்துக்கலாங்க. சுட சுட இந்த தக்காளி சாம்பாரை இட்லி தோசையோடலாம் பரிமாறுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எத்தனையோ முறையில் நீங்கள் சாம்பார் செய்திருப்பீங்க. இந்த முறையில் ஒரு வாட்டி நீங்கள் தக்காளி சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கலுக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ஒரு சாம்பார் செய்து வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாங்க. இந்த சத்தான சுவையான இந்த தக்காளி சாம்பார் recipe ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.